ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் இருபத்து மூன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினம் முழுக்கவும் பார்த்தீர்கள் என்றால் அஸ்வினி நட்சத்திரம் நிறைந்ததொரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திர அஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்கள். ஆக கன்னியாராசி நேயர்கள் எதிலும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்வது சகல அமைப்புகளிலும் உங்களுக்கு மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். நண்பர்களே, இன்றைய தினம் தினப்பலன்தனை வழங்குகின்ற கிரகமாக அமையப்பெறுபவர் குரு பகவான் மீன ராசிதனில் அமையப்பெற்றிருக்கின்றார். இந்த குரு பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னவெல்லாம் பலன்களை வழங்க இருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள். சுப முகூர்த்தம் என்றாலே அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நடத்துவதற்கு ஏற்ற நாள் என்பது தங்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. ஆக திருமணம் இருந்து, காதுகுத்திலிருந்து, தொழில் துவங்குவதிலிருந்து, வீடு குடித்தனம் போகிறதிலிருந்து அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாங்க. இது ஒரு பொதுவான அமைப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தசமி திதி உடன் வருகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. ஆக நிறைய பேர் புதிதாக தொழில் தொடங்கணும்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை தொழிலை விரிவுபடுத்தணும்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை தொழிலில் ஏதேனும் ஒரு புது விஷயத்தை புகுத்தணும்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, தொழில் அமைப்புகளை சார்ந்து எந்த ஒரு சுப அமைப்புகளை நீங்கள் செய்தாலும் அதனை செய்வதற்கு இந்த நாள் மிக மிக ஏற்றதொரு நல்ல நாள் என்பதனை மனதில் வைத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. ஆக தொழில் துவங்குவதற்கு மிகச் சிறப்பானதொரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதே நேரத்தில் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் வியாழக்கிழமை குரு பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்ததொரு நல்ல நாள். அதே நேரத்தில் அஸ்வினி நட்சத்திரம், கேது பகவானினுடைய ஆதிக்கமும் நிறைந்ததொரு நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. ஆக இந்த குரு கேது சேர்க்கை என்பது கேல யோகம். இது என்னங்க கேல யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கி கடன் பெறுவதற்கு மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல நாள். கேட்டிங்கன்னா வங்கி கடன் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோன் வாங்குவாங்க, எஜுகேஷ்னல் லோன் வாங்குவாங்க, அந்த மாதிரி தொழிற்கடன் வாங்குவாங்க, அவங்களோட பிஸ்னஸ் லோன் வாங்குவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திற்கும் பனிரெண்டு ராசி நேயர்களும் இன்றைய தினம் வங்கி கடன் வாங்குவதற்கு மிகச் சிறப்பானதொரு அமைப்பினை ஏற்படுத்துகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் நல்லதொரு மேன்மைகளை வழங்குகின்ற நாள். எந்த விதத்தில்? சுபகாரிய நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும் அந்த விதத்தில், சுப விரயங்கள் நடக்கும் அந்த விதத்தில், வெளியூர் வாய்ப்புகள் தேடி வரும் அந்த விதத்தில். ஆக இந்த விதத்திலெல்லாம் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வழங்குவது மாதிரியான அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத முதல்ல மனசில் வச்சுக்கணுங்க.
சரிங்க, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் மேன்மையாக இருக்கின்றது, அதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. அதே நேரத்தில் விரயங்கள் சுப விரயங்கள்னு சொல்லிட்டோம். குடும்பத்தில் நடக்கிற சுபகாரியத்திற்காக நீங்கள் விரயங்கள் செய்யலாம். அப்படி இல்லையா ஒரு பொருட்சேர்க்கையை ஏற்படுத்தலாம். இதற்காக இந்த விரயங்களை வைத்துக் கொள்வது மிக சிறப்பு. நிற ஒரு நிம்மதியான அமைப்புகளில் இன்றைய தினம் உறக்கம் வருகின்ற அற்புதமான நாள். வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் சகல அமைப்புகளிலும் நல்லதொரு மேன்மைகளை வழங்குவது மாதிரியான மிகச்சிறப்பான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. லாபங்கள், தொட்டதெல்லாம் லாபங்கள், தொட்டதெல்லாம் துலங்குகின்ற நாள். உங்களுடைய முயற்சிகள் சின்ன சின்ன சறுக்கல்களோடு இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு வெற்றி வாகையை சூட்டி கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வியாபார தொழில் அமைப்புகளில் நல்ல லாபங்களை பெறுகின்ற நாள். உயர்கல்விகளில் நல்ல மேன்மைகள் ஏற்படுகின்ற நாள். படிப்பில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகுகின்ற நாள். எதிலும் தைரியத்தோடு முயற்சி செய்து அனைத்திலும் வெற்றி காணுகின்ற நாள். வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வருமானத்துக்கு பெரிதாக ஒரு குறையும் இருக்காதுங்க வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு. ஆனால் இந்த தொழில் போட்டி, தொழிலில் கடுமையான ஆப்போசிட் பார்ட்டிகளோட தொந்தரவு, உத்தியோகத்தில் உயர் அதிகாரியினுடைய அழுத்தம், ப்ரெஷர், இந்த மாதிரியான விஷயங்கள் சற்று அதிகரித்த வண்ணம் காணப்படும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்றைய தினத்தினை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் ஒரு வகையில் பணவரவு வந்துடும். உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவான நாள். நீண்ட நாட்களாக நீங்கள் கொடுத்திருந்த பணம் வராமல் இருக்குது அப்படின்னா இன்றைய தினம் போய் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக அவங்க திரும்ப கொடுத்துருவாங்க. வேலை இல்லாத நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கின்ற மிகச் சிறப்பானதொரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். கடகம். கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லதொரு மேன்மைகளை வழங்குவது மாதிரியான சிறப்பான நாள். தொட்டதெல்லாம் துலங்கும், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாள். ஒரு சிலர் வேலை மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தால் அந்த வேலை மாற்றங்களையும் இந்த நாள் நல்ல முறையில் பெற்றுக் கொடுக்கும். நல்ல இடங்களுக்கே வேலை மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். தொலைதூரங்களில் இருக்கின்ற ஸ்தலங்களை எல்லாம் தரிசனம் செய்துவிட்டு வரலாம். சுப விரயங்களை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உயர்கல்வியில் ஒரு சரியான குருநாதர் கிடைக்கின்ற மிகச்சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா வரவுகள் அவ்வப்போது சிறு சிறு அளவில் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இன்றைய தினம் பெரிய முதலீடுகள் போடுறதோ புதுமையான விஷயங்களை பெருசாக ட்ரை பண்ணுறதோ வேண்டாங்க. கொஞ்சம் வீண் அலைச்சல்களை அதிகரிப்பது மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் தொந்தரவுகளையும் கொடுப்பது மாதிரியான ஒரு நாள் வயதானவர்களுக்கு. ஆக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். பெரிய முயற்சிகள் எதையும் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்துவது அந்த அளவிற்கு உங்களுக்கு மேன்மைகளை பெற்றுக் கொடுக்காது என்பதனை மனதில் வைத்துக்கொள்வது சிறப்பு. தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்திலும் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள். கன்னி.
கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் சந்திராஷ்டம அமைப்புகள் உங்களுக்கு உண்டு என்றாலும் ராசியை வலுப்பெற்ற குருநாதர் பார்ப்பதால் குரு பகவானினுடைய பார்வையினால் இன்றைய தினம் அனைத்தும் உங்களுக்கு சேமமாக அமையும். புதிய பெரிய முயற்சிகளை மட்டும் தவிர்த்து கொண்டால் போதுமானது. வழக்கமான வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற இடையூறுகளிலிருந்து குரு காப்பார். திருமண முயற்சிகள் வெற்றியடையும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல மேன்மைகளை ஏற்படுத்துகின்ற நாள். வெளியூர் வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களில் வேலை தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற மிகச்சிறப்பானதொரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிறது உங்களுக்கு மிக மிக சிறப்பு. புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்த்திருங்கள். வாழ்த்துக்கள். துலாம் துளாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் நல்லதொரு மேன்மைகளை வழங்குகின்ற நாள். திருமண முயற்சிகள் உங்களுக்கு எளிமையான முறையில் கைகூடப் பெறும். சிறு சிறு விரயங்கள் தான் கூடுதலாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஆரோக்கியம், இந்த ஆரோக்கியம்னு வருகின்ற பொழுது ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியாக இந்த நாள் அமைவதனால் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் ஆரோக்கிய விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது சாலச் சிறந்தது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் கூடுதல் சிரமம் தேவை. வாழ்த்துக்கள். விருச்சகம் விருச்சக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் நல்லதொரு மேன்மைகளை வழங்குகின்ற நாள். வேலை மாற்றங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வேலை மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்துவது மாதிரியான மிகச்சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. குழந்தை பாக்கியம் சார்ந்து நல்லதொரு செய்தி கிடைக்கின்ற அற்புதமான நாள். குழந்தைகளுடைய முன்னேற்றமும் சிறப்பாக அமையும். தன வரவு இனிதே அமையப்பெறுகின்ற நல்லதொரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவீர்கள். உங்களுடைய பெயரும் புகழும் உயர்ந்தே தீரும். வாழ்த்துக்கள். தனுசு தனுசு ராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் நல்லதொரு மேன்மைகளை வழங்குகின்ற நாள். பொருட்சேர்க்கைகள் உண்டு. கல்வி குழந்தைகளுக்கு சின்ன சின்ன கல்வி தடுமாற்றங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இன்றைய தினம் ம மதியத்திற்கு பிறகாக அந்த கல்வியில் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிடுவாங்க. கல்வியில் ஆர்வமும் தோன்றுகின்ற ஒரு அற்புதமான நாள். மனக்குழப்பங்கள் மட்டும் அவ்வப்போது இருந்த வண்ணம் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைச்சாலும் இதை விட பெஸ்ட்டாக கிடைச்சிருக்கலாமோ அப்படின்னு தோன்றுகின்ற ஒரு நாள். புதிய முதலீடுகளையோ இல்லைன்னா புது புது பொருட்களையோ சேர்க்கை செய்வீர்கள். அதில் கொஞ்சம் பார்த்து சரியானதாக சேர்க்கை செய்தால் போதுமானது. வாழ்த்துக்கள். மகரம் மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்லதொரு மேன்மைகளை வழங்குவது மாதிரியான சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்குங்க. இப்படி பண்ணுறதா அப்படி பண்ணுறதா அதை பண்ணுறதா இதை பண்ண ஏதேனும் ஒரு விதத்தில் அலைச்சல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல்களை எல்லாம் தாண்டி இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் கொஞ்சம் விரயங்களும் கூடுதலாக அமைகின்ற நாள் என்பதனையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள்.
கும்பம். கும்பராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் உங்களுடைய சொல்லுக்கு நல்ல மரியாதை உண்டு. உங்களுடைய பேச்சால் பலரையும் கவர்வீர்கள். உங்களுடைய வருமான அமைப்புகளும் தொழில் ரீதியான லாபங்களும் வியாபார போக்கும் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுல மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்திலும் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற மிகச்சிறப்பானதொரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். வாழ்த்துக்கள். மீனம். மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்லதொரு மேன்மைகளை வழங்குவது மாதிரியான சிறப்பானதொரு நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மன சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற பொழுது அதனை தவிர்த்து கொள்வதற்கு பிராணாயாமா மூச்சு பயிற்சியினை செய்வது மிக மிக சிறப்பு. வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலை வாய்ப்புகள் மூலமாக நல்ல மேன்மைகளை ஏற்படுத்துவீர்கள். வரவுகளும் இன்றைய தினம் சிறப்பாக அமையும். ஒரு குறையும் இருக்காது. மனதிற்கு பிடித்தாற் போல அனைத்தையும் செய்து இன்றைய தினம் வருமானத்தை விட மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். அனைத்து குழப்பத்திற்கு பிறகும் இந்த இந்த மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.